அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு பித்தா பிறை சூடி பகுதி 4. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை ஏற்கனவே அறிந்தவர்கள் நன்கு ரசித்து பார்த்த திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்ப்பதைப் போலவும், சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை அறியாதவர்களின் மனநிலை நீண்ட நாட்களாக தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டு இழுபறியில் இருந்து வந்த நீதிமன்ற வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று என்று கூறியவுடன் எப்படி மகிழ்ச்சி உறுமோ அத்தகைய மனநிலையில் அனைவரும் பகுதி 4 பதிவினை எதிர்நோக்கி காத்திருப்பீர்கள் என்று கருதுகின்றேன். நம்பி ஆரூரர் வழக்கு தொடுத்த முதியவருக்கு அடிமையா இல்லையா என்பதை முடிவு செய்ய வாக்குவாதங்கள் திருவெண்ணெய்நல்லூரில் சான்றோர்கள் முன்னிலையில் நடைபெற்றன. திருவெண்ணெய்நல்லூர் செல்லும் பக்தர்கள் அவசியம் இந்த வழக்காடு மண்டபத்தை தரிசித்து வாருங்கள். பல்வேறு குறுக்கு விசாரணைகள் மற்றும் மூலப்பத்திர சான்றுகளை கையொப்பங்களை ஒப்பிட்டு பார்த்து நம்பி ஆரூரன் இம்முதியவருக்கு அடிமைதான் என்ற தீர்ப்பும் வழங்கப்பட்டு விட்டது. அடிமை என்று தீர்ப்பு கூறப்பட்டவுடன் வேறு வழியின்றி நம்பி ஆரூரரும் முதியவர் கோலத்தில் இருந்த சிவபெருமானை பின் தொடர்ந்து சென்றார். திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கும் மிகப்பெரிய ஆலயத்தின் உள்ளே சென்றார் முதியவர். அங்கு இருந்த கருவறையை சென்றடைந்ததும் முதியவர் தன்னை பின் தொடர்ந்து வந்த நம்பி ஆரூரனை நோக்கி, ஆரூரா, என்னை யாரென்று உனக்கு தெரியவில்லையா என்று கூறிக்கொண்டே கருவறைக்குள் நுழைந்து மாயமானார். திடீரென நிகழ்ந்த இந்த அற்புத நிகழ்வால் வியப்புற்ற நம்பி ஆரூரருக்கு விழிப்புணர்வு உண்டானது. முந்தைய கைலாய காட்சிகள் அனைத்தும் மனக்கண்ணில் தோன்றி மறைந்தன. முதியவர் வேடத்தில் வந்து தன்னை தடுத்தாட்கொண்டது சிவபெருமான் என்பதை உணர்வால் உணர்ந்து நெகிழ்ச்சியில் கண்ணீர் மல்கினார் நம்பி ஆரூரர். பெருமானே, அன்று நான் உன்னிடம் வைத்த கோரிக்கையை ஏற்று என்னை தடுத்தாட்கொண்ட நின் கருணையே கருணை என்று கூறி, நான் என்றுமே தங்களின் மீளா அடிமை. தற்போது நான் செய்ய வேண்டியது என்ன என்று வினவினார் நம்பி ஆரூரர். நம்பி ஆரூரா, உன்னை பூலோகத்திற்கு அனுப்பியதே அடியவர்களின் பெருமைகளை அழகு தமிழில் பாடுவதற்காகத்தான். தற்போது மதுரமான தமிழ் மொழியில் என்னை போற்றி பதிகம் பாடுக. அதுவே நீ எனக்கு செய்யும் அர்ச்சனை மற்றும் சிவபூசையாகும் என்று அசரீரி வாக்கு கேட்டது.
பெருமானே, என்னவென்று பாடுவது, எப்படி துவங்குவது எனக்கு தெரியவில்லை என நம்பி ஆரூரர் கூறியதும், திருமண மண்டபத்தில் வைத்து நீ என்னை பித்தா என்று வசை பாடினாய் அல்லவா, அப்பெயர் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. எனவே பித்தா என்று துவங்கி பாடலை பாடு என்று கூறினார் சிவபெருமான். சிவபெருமானே பதிகப் பாடலுக்கான அடியினை எடுத்துக் கொடுத்த பிறகு என்ன கவலை என்பதினால் நம்பி ஆரூரர் நெகிழ்ச்சியுடன் தன் முதல் பதிகப் பாடலான பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா என்று துவங்கும் பாடலை பாடி முடித்தார். நம்பி ஆரூரரின் பல பதிகப் பாடல்களில் முதல் பாடல் இதுதான். இந்த பதிகப் பாடலில் வரும் முதல் அடியான பித்தா பிறை சூடி என்ற சொற்றொடரைத்தான் தலைப்பாக கூறி பதிவுகளை வழங்கி வருகின்றேன். தற்போது இங்கு நமக்கு எழும் கேள்வி என்னவென்றால், சிவபெருமானை பித்தா என்று கூறலாமா? அவ்வாறு கூறுவது சரியா என்பதுதான். பித்தன் என்ற சொல் சிவபெருமானுக்கு மிக மிக பொருத்தமான சொல்தான் என்பதை வரும் அடுத்த பதிவில் விளக்கி கூறுகின்றேன். அந்த விளக்கங்களுடன் பித்தா பிறைசூடி தொடர் பதிவுகள் முற்றுப்பெறும். பதிவுகளை தொடர்ந்து பார்வையிட்டு ஆதரவு அளித்து வரும் அன்பு உள்ளங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.